எங்க ரெண்டு பேத்துக்குமே டெசர்ட் ரொம்ப பிடிக்கும். சாக்லேட் புட்டிங் பண்ண போறோம்.
ஸோ வாங்க வீட்டுக்குள்ள போகலாம்.
Hi all, welcome back to Montreal Moms. எப்போதும் போல நாங்க இப்பவும் வந்து கொஞ்சம் வீடியோ வந்து விட்டு விட்டு தான் போட்டுட்டு இருக்கோம். இந்த தடவை வந்து ஒரு வித்தியாசமான வீடியோ போடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா வந்துட்டு குக்கிங் தான் பண்ண போறோம். இதுல இங்க வந்து ஒரு புக் இருக்கு பாருங்க. ஸோ இந்த புக்கு வந்து என்னுடைய ஃபேவரட் புக்கு. சொல்லு, நீ சொல்ல போறியா?
அந்த பேஜ் காமிக்கிறது தான் வந்தேன்.
சரி, ஓகே. இந்த புக்கு வந்து ஆக்சுவலி வாங்கி டென் இயர்ஸ் ஆச்சு. இது வந்து ஒரு ஹெல்த்தி ரெசிபி புக்கு. நான் இதை எப்பவுமே வா ரீட் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனா செய்யறது மட்டும் நான் செய்யறதே கிடையாது. ஸோ என் பாப்பா வந்து இம்மா இந்த தடவை பண்ணியே ஆகணும், ஸோ ஏதாவது எனக்கு ஃபர்ஸ்ட் பிடிச்சது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரெண்டு பேத்துக்குமே டெசர்ட் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால அதுல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் பார்த்துருக்கோம். ஸோ வந்து chocolate chocolate pudding பண்ண போறோம்.
Chocolate pudding pudding
ஆக்சுவலி எதுக்கு பண்றதுன்னா நிறைய இது பார்க்கும்போது வித்தியாசமான திங்ஸ்லாம் இருக்குமா, ஸோ நம்மள்ட்ட அது இருக்காது. அதனாலேயே நான் பண்றதுக்கு ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பேன். ஸோ இது என்னன்னு பார்த்து கடையில போய் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து இதை நாங்கள் செய்யறோம்.
நார்மல் திங்ஸ் தான். ஸோ வந்து நாங்கள் வால்மார்ட் தான் வந்தோம் வாங்குறதுக்கு. உள்ளக்க போனோன்னா ஹாலோவீன் வர போகுது இல்லையா, அதனால வந்து நிறைய திங்ஸ்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என் குட்டியை எப்போவுமே கடைக்கு கூட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பின்னாடியே ஓட வேண்டியது இருக்கும். எப்படா நம்ம ரிட்டன் வீட்டுக்கு வருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். கொக்கோ பவுடர் தான் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அதனால அது வாங்கிட்டு ஒரு டோஃபு வாங்க வேண்டியது இருந்தது, அதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஸோ வாங்க என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து சில்க் அண்ட் டோஃபு, தென் வந்து இந்த cocoa powder, unsweetened sugar,
ம் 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 ம்
whipped cream, milk. So அதை அரைச்சி whipped cream பண்ணலாம். ஒரு சின்ன கிளாஸ் புட்டிங், சாக்லேட் புட்டிங் வைக்கிறதுக்கு.
அது வந்து அலங்காரம் பண்றதுக்கு. ம்
அதுக்கப்புறம் ஒரு சாக்லேட் வச்சுருக்கேன். ஸோ ஒரு சாக்லேட், ஸோ வந்து டாப்பிங்ஸ்க்கு லைக் போடலாம், நல்லாயிருக்கும்.
ம் ம்
ஸோ அதுக்கு வந்து அப்பா வந்து டார்க் சாக்லேட், நோ நோ இல்லை milk chocolate, milk chocolate.
இது டார்க் சாக்லேட், மில்க் chocolate. ம்
So இதான் இன்க்ரீடியன்ட்ஸ்.
ஓகே, செய்யலாமா இப்போ?
ம் ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து அது அதில் வந்து ஓரளவுக்கு ஒரு சின்ன முக்கியமான விஷயம், ஒரு பவுல், ஒரு மிக்சர். ஸோ நான் வந்து pink mixer and orange bowl எடுத்திருக்கோம்.
செய்யறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிருக்கேன்.
ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஓகே ஓகே
ஏம்மா என்னை எம்பரேஸ் பண்ணுறதுக்கே அப்படி பண்ணுவீங்களா?
ஒயர் மட்டும் ஆன் பண்ணா எப்படி வரும்? ஓகே, இது வந்து ஆஃப் கப் டோஃபு வந்து மிக்ஸில் கிரைண்ட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ வந்து அடுத்தது வந்து கொக்கோ பவுடரு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஆஃப் கப் டோஃபு போட்டாச்சு. இப்போ அதோட சேர்த்து இப்போ என்ன போட சொல்லியிருக்காங்க? Cocoa powder.
Cocoa powder. So தண்ணியா இருக்கு.
Okay, இது வந்து அதில் அதில் மிக்ஸ்லேயே போட்டுருங்க டேரெக்டாக.
Okay,
Yeah, one one by half போடுங்க. ஸோ ஒன் போடுங்க.
நான் இதுல போட்டா தானே கரெக்டா கட்.
இல்லை, இதுதான் அளவு, கையில் வச்சிருக்கிறதான். one table spoon ம் போட்டுருங்க.
Okay, three நிறையா.
ஆமா, இன்னும் இதுல ஆஃப் போடு. ஆ, ஓகே போடு. Okay good. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் போடுங்க.
சுகர்.
ம்
ம் இப்போ
ஆ
ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இதில் ஒன்றும் இல்லை, இருக்கிற இங்கே இந்த இருக்கிற கொடுத்துருக்க எல்லா திங்ஸையும் மொத்தமாக சேர்த்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணணும். நாங்கள் வந்து விப் க்ரீம் எங்கிட்ட இல்லாதனால எங்களோட குக்கிங் க்ரீம் வச்சு அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அங்கே வந்து டோஃபு, அப்புறம் கொக்கோ பவுட்ரு, சுகர் எல்லாத்தையும் போட்டு அடித்து இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம வந்து ஃபோல்ட் பண்ண போகிறோம். அப்படியே ஸ்மூத்தாக வந்து அப்படியே எடுத்து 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 போட்டு அந்த மாதிரி பண்ண போகிறோம். சரி ஓகே, ரெடியா? ஏன்டி மூஞ்சிடி போகுது? ஓகே. ம்
இது வருது, என்னடா வர மாட்டேங்குதுன்னு நினைச்சோம். ஆனா ஃபைனலா அந்த விப் கிரீம் போட்டோம்னா கொஞ்சம் வருது.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனா
ஓகே, கொஞ்சம் சாக்லேட்டை மேல டாப்பிங்ல திருவி போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிருங்க, ஃப்ரீசர்ல.
வர மாட்டேங்குது.
ஃபைனலாக எப்படியும் செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ சாக்லேட் புட்டிங் இது செய்கிறதுக்கு டைமிங் வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும்னு போட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் செஞ்சோம் பாருங்க ஒரு ஒன் ஹவராக பேசி அரட்டை அடித்து நான் செய்கிறேன் நீ செய்கிறேன் வீடியோ எடுத்து ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்க.
அது வந்து ஆமா, அது வந்து அவளோடது. டோட்டலாக அப்புறம் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம். ஸோ இப்போ வந்து கரெக்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஒரு ஸ்பூன் தாமா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.